மத்தேயு நற்செய்தி நூல் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். மத்தேயு எட்டு இருபத்தி ஆறு நான் வாசிக்கிறேன். அதற்கு அவர், அதாவது இயேசு கிறிஸ்து, அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்படுகிறீர்கள் என்றார். இது எப்போ அந்த சம்பவம் நடந்தது தெரியுமா? இயேசு கிறிஸ்துவும் பன்னெண்டு சீஷர்களும் ஒரு படவிலே பிரயாணம் பண்ணுகிறார்கள். அப்பொழுது பயங்கரமான புயல் காற்று, அலை அப்படி எழுந்து படவுக்குள்ள விழும்படியான ஒரு நிலைமை. யாராவது போட்டில் பிரயாணம் பண்ணியிருக்கீங்களா? கடலில் பண்ணதில்லை. ஆ, வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை போட்டில் போங்க. போட்டில் போனால் ரோட்டில் போகிறது மாதிரி இருக்காது. போட்டில் போகிறது போட்டில் போகிறது எப்படி இருக்கும்? ரோடு பெர்மனண்ட்டு அப்படியே இருக்கும்னு வைங்களேன், ஃபிக்ஸடாக இருக்கும். கார் தான் ஓடும். போட்டு அப்படி இல்லை, தண்ணியே அங்கங்கே அலம்பிட்டே இருக்கும். இதுக்கு மேலே போட்டும் அலம்பிக்கொண்டே இருக்கும். அதே கடலில் பயங்கர புயல் வந்து விட்டால் என்ன நடக்கும்? காற்று வீசும், அலை பயங்கரமாக எழும்பும், போட்டு அங்கே இங்கே தள்ளாடும், தண்ணி மேலே ஏறி போட்டுக்குள்ளே விழுந்துடும். தண்ணி போட்டுக்குள்ளே விழுந்தால் என்ன ஆகும்? போட்டு த தண்ணியில் படகு தண்ணீரில் மூழ்கிவிடும். இப்படி ஒரு நிலைமையில வந்து விட்டது. ஆனால் இங்கே ஒரு பதிமூணு பேர் இருந்தாங்க. யாரெல்லாம்? பன்னிரெண்டு சீடர்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும். இதில் ஒருவர் தூங்கிட்டு இருந்தார். யார்? இயேசு கிறிஸ்து. பன்னிரெண்டு பேரும் கூட முதல்ல தூங்கிட்டு தான் இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அங்கங்கே உட்காந்து அப்படியே கண்ணை சந்தி இருக்கலாம். ஆனால் இந்த போட்டு, இந்த படவு தண்ணியில் மூழ்கி விடுமோன்னு பயம் வந்த உடனே இந்த பன்னிரெண்டு பேரும் என்ன செய்தார்கள்? பயப்பட்டார்கள். ஒருத்தர் என்ன செய்தார்? ஒருவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? தூங்கிட்டு இருந்தார். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க பார்க்கலாம். இந்த தூக்கத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். சாயங்கால நேரம் அம்மா மடியில் பிள்ளைகள் வந்து படுத்து தூங்குவாங்க. அம்மா திண்ணையில் உட்காந்துருக்குறாங்க இல்லை, பிள்ளை மேலே கழுவி விளையாடிட்டு மேலே கழுவி விட்டாச்சுன்னா உடனே வந்து அம்மா மடியில் படுத்து ஜம்முன்னு ஒரு தூக்கம் தூங்கும். அம்மா மனசுக்குள்ளே என்னவெல்லாம் புயல் அடிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? நாளைக்கு என்ன சாப்பாட்டுக்கு என்ன வழி, குடும்பத்தில் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது, வீட்டுக்காரர் இப்போ தண்ணி அடிச்சிட்டு வருவாரோ, ஆ அப்படியும் இருக்குது சில வீட்டில். அவர் வந்து இப்போ சட்டி பானையை உடைப்பாரோ, இதெல்லாம் யாருக்கு கவலை? அம்மாவுக்கு. இங்கே மடியில் ஒரு ஆள் தூங்குறாங்களே வைங்களேன், இந்த ஆளுக்கு ஏதாவது கவலை உண்டா? சமீபத்தில் இந்த பஸ்ஸில் போகும்போது நான் பார்த்தேன், ஒரு ஒரு அம்மா இந்த கையில் ஒரு பையை தூக்கியிருக்கிறாங்க. பஸ்ஸில் பை பையன் தூக்கிட்டு ஏறுனா கண்டக்டர் நிற்பாரா? அவர் உள்ளே ஏறினோன்னு அவர் விசில் கொடுத்துருவார் இல்லையா? வண்டி ஓட ஆரம்பிக்கும். தோளில் ஒரு குழந்தை, கையில் ஒரு பைய. அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணுறாங்க. இந்த பிள்ளை என்ன செய்யுது? நிம்மதியான தூக்கம். இப்படி தான் போட்டில் பன்னிரெண்டு சீஷர்களும் அலறுகிறார்கள். என்ன அலறுனாங்க? ஆண்டவரே எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோமே என்றார்கள். இந்த பன்னிரண்டு பேருமே, இவர்களில் பெரும்பாலானவர்கள் மீன் பிடிக்கிறவர்கள். போட்டை பற்றி நல்லா தெரியும், கடலை பற்றி நல்லா தெரியும். இயேசு கிறிஸ்துவனுடைய தொழில் என்னவாக இருந்தது? தச்சு வேலை. அவருக்கு போட்டை பற்றி ரொம்ப தெரியாது, கடலை பற்றியும் ரொம்ப தெரியாது. ஆனால் அவர் நிம்மதியாக தூங்குறார். இவங்களுக்கெல்லாம் நிம்மதியே கிடையாது, செத்து போயிடுவோமோன்னு பயப்பட்டாங்க. அன்பானவர்களே, பிரச்சனைகள் பெருசாக தான் வரும். அப்போ பயப்படாமல் இருக்கிறது எப்படி? நம்முடைய வாழ்க்கையில் கூட இப்படிப்பட்ட புயல்கள், பெரும் புயல்கள் வரும். ஆனால் இயேசு கிறிஸ்து எப்படி நிம்மதியாக தூங்கினாரு? எப்படி நிம்மதியாக தூங்கினாரு? ஆண்டவருக்கு தெரியும், என்னுடைய வாழ்க்கை இந்த தண்ணியில் முடிஞ்சு போக ஆண்டவர் கடவுள் விடமாட்டார். அவர் எனக்குன்னு ஒரு லைஃப் வச்சிருக்கிறாரு. எப்போ முடியணுமோ அப்போ தான் அந்த வாழ்க்கை என்ன செய்யும்? முடியும். அது வரைக்கும் எந்த புயல் வந்தாலும், எந்த காற்று வீசினாலும், எந்த அலை எழுந்தாலும் அது என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று தெரியும். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய கரத்திலேயே ஆண்டவர் தம்மை ஒப்பு கொடுத்திருந்தார். ஆகவே அவர் நிம்மதியாக தூங்கினார். நமக்கு அதே சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் இருக்கிறார். ஆனால் நமக்கு நிம்மதியான தூக்கம் வரல. அது ஏன் வரல? அது ஏன் வரலன்னா, நம்ம கடவுள் சர்வ வல்லமை உள்ளவர்னு நமக்கு புரியலை. அம்மாவுக்கு தோளில் கிடந்து உறங்கு உறங்கு பாருங்க குழந்தை, அந்த ஓடுற பஸ்ஸில். அதுக்கு என்ன நம்பிக்கை மனசுக்குள்ள? அதுக்கு ஒரு கவலையும் கிடையாது. யாருக்கு தோளில் நான் கிடக்கிறேன்? நான் படுத்திருக்கிறது யாருக்கு தோளில்? அம்மா தோளில். இந்த பஸ்ஸு எங்கே மோதினாலும் சரி, இடித்தாலும் சரி, விழுந்தாலும் சரி, அது அந்த பிள்ளைக்கு ஒரு பெரிய நம்பிக்கை உண்டு, என்னுடைய தாய் என்னை நேசிக்கிறாள். ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளையை நேசிக்கிறதை விட, ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதை விட அதிகமாக ஒரு கடவுள் நமக்கு பாதுகாப்பு தர முடியுமா முடியாதா? முடியும். பின்ன ஏன் நான் நம்பலை?
அது நம்முடைய தவறு அன்பானவர்களே. நாம் அதனால் தான் பயப்படுகிறோம். நாம் அதனால் தான் பயப்படுகிறோம். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர் நம்பணும். அது விசுவாசத்தின் ஒரு பகுதி. விசுவாசத்தின் இன்னொரு பகுதி என்ன? என்னுடைய ஆண்டவர் என்னை நேசிக்கிறார் என்று நம்ப வேண்டும். என்னுடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ளவர் மாத்திரமல்ல, அவர் என்னை நேசிக்கிறார், எனக்குள்ளே வாழுகிறார் என்று நம்ப வேண்டும். எந்த பெரிய பிரச்சனை வரட்டுமே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். தாவீது கோலியாத்துக்கு எதிராக சண்டைக்கு போகும்போது முழு இஸ்ரவேல் ஜனமும் கலங்கினது. யாரை பார்த்து? கோலியாத்தை பார்த்து. கோலியாத்துக்கிட்ட என்ன இருந்து? ஈட்டி, பட்டயம், கேடயம் எல்லாம் இருந்தது. ஆனால் இந்த கோலியாத்தை பார்த்து ஒரே ஒரு சிறுவன் பயப்படவில்லை. யாரு? தாவீது. அவங்ககிட்ட என்ன இருந்தது? அஞ்சு கூழாங்கல்லும் ஒரு கவனும். இந்த அஞ்சு கூழாங்கல்லையும் கவனையும் நம்பி அவன் கோலியாத்துக்கு எதிராக போனான்? இல்லை. அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அவன் கோலியாத்தை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா? நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் கேடயத்தோடும் வருகிறாய், நானோ அஞ்சு கூழாங்கல்லுகளோடும் ஒரு கவனோடும் வருகிறேன். அப்படியா சொன்னான்? என்றதை கொண்டு போனான். ஓகே. ஆனால் அவன் சொன்னது என்ன? நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடும் கேடயத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினால் வருகிறேன். கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அன்பானவர்களே, பிரச்சனைகள் என்பவை பயமுறுத்தும்படியாகத்தான் வரும். கோலியாத்தை போல ஈட்டியோடும் பட்டயத்தோடும் கேடயத்தோடும் மார்க்கவசத்தோடும் அட பெரிய ஷூவோடும் தான் வரும். ஆனால் நமக்கு ஒரே ஒரு ஆயுதம் போதும். என்ன? கர்த்தருடைய நாமம். பழைய காலங்களெல்லாம் பிள்ளைகளுக்கு பெற்றோர் சொல்லி கொடுப்பாங்க. பழைய காலத்தில் இப்படி வீட்டில் மின்சார விளக்கு கிடையாது, ரோட்டில் மின்சார விளக்கு இருக்காது. இருளை கண்டு பிள்ளைகள் பயப்படுவாங்க, அடுத்த வீட்டுக்கு போயிட்டு வாரதுக்கே கஷ்டப்படுவாங்க. அப்போல்லாம் பெற்றோர் என்ன சொல்லி அனுப்புவாங்க? என்னிடத்துலலாம் அப்பா அம்மா சொல்ற சொல்லி அனுப்புறது என்ன தெரியுமா? நீ பயப்படாமல் இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம்னு சொல்லிட்டு போ. அப்படி போனால் பயம் என்ன செய்யும்? விலகி ஓடி போய்விடும். அதை இன்றைக்கு மறந்து விட்டோம். ஏன்னா நல்ல வெளிச்சம் எல்லாம் வந்துட்டு. அன்பானவர்களே, அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்பட்டீர்கள் என்று இயேசு கிறிஸ்து கேட்டார். ஒருவேளை அந்த படகு தண்ணிக்குள்ளே மூழ்கி இருந்தால் எத்தனை பேர் மூழ்குவாங்க? பதிமூணு பேரும் மூழ்குவாங்க. இயேசு மூழ்குவாரா மாட்டாரா? அவர் மூழ்குவார். இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? எழுந்தார்.
காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. காற்று அங்கே இருந்ததா? இருந்தது. கடல் அங்கே இருந்ததா? இருந்தது. ஆனால் அவை இரண்டும் இவர்களை பயமுறுத்தவில்லை. அவைகள் அமைதியாகிவிட்டன. ஆகவே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பயப்படக்கூடாது. பயம் வரும்போது ஆண்டவரை நம்பி பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கிற இருதயத்தை எனக்கு தாரும் என்று கேட்க வேண்டும். அதனால தான் நமக்கெல்லாம் விசுவாசிகள்னு பேர். ஆகவே விசுவாசமுள்ள இருதயத்தை உடையவர்கள் கலங்க மாட்டார்கள். விசுவாசிக்கிறவன் பதறான். பதட்டம் பல வேளைகளில் மனுஷனுக்கு வருவதுண்டு. ஆனால் விசுவாசத்தோடு இருக்கும்போது நாம் பதற மாட்டோம்.